Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் பரிசு தொகுப்பு, ஸோ அந்த தொகுப்புக்கான டோக்கன் வந்து எந்த தேதியில் வழங்க போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு செய்தி வெளியாக இருக்குது. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தைப்பொங்கலுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் நமக்கு வந்து அந்த பரிசு தொகுப்பில் கிடைக்கும் அப்படின்ற ஒரு செய்தி வெளியீடு வந்து தமிழக அரசு ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. அதன்படி பார்த்தோம்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு, இந்த மூணு பொருள் வந்து அந்த பரிசு தொகுப்பில் இடம்பெறும் அப்படின்னு தமிழக அரசு ஏற்கனவே அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த பிரகாரம் கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட அந்த அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து இந்த பரிசு தொகுப்பு வழங்கப்படுது. ஸோ இதுக்கான டோக்கன் எப்போ கிடைக்கும் அப்படின்றத பற்றின செய்தி இப்போ வெளியாகிருக்கு. ஸோ அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்குறதுக்கான டோக்கன் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். தமிழ்நாடு அரசு கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை பொங்கல் பரிசு தொகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ இது மாதிரி அச்சிடப்பட்டிருக்கும். அதுக்கு கீழே பார்த்திங்க அப்படின்னா அந்த குடும்ப அட்டைதாரருடைய பெயர், அவங்களுடைய எந்த குடும்ப எந்த ரேஷன் கார்டில் வந்து அவங்களுடைய அந்த பொருட்களை வாங்கணும் அது பற்றின தகவல், அதுக்கு கீழே என்ன தேதி என்ன நேரம், ஸோ இது மாதிரி எல்லா விதமான தகவலுமே அந்த டோக்கனில் வந்து அவங்க பதிவு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ குறிப்பாக அந்த டோக்கன் வந்து வீடுகளுக்கே வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஜனவரி மூணாம் தேதிக்கு மேலே இந்த டோக்கனானது வீடுகளுக்கே வந்து வழங்கப்படும். ஸோ அவங்க என்ன தேதியில் குறிப்பிட்றாங்களோ, உங்களுடைய குடும்ப அட்டைக்கு என்ன தேதியில் போய்ட்டு நீங்கள் ரேஷன் கடையில் பொருட்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி தேதி நேரம் குறிப்பிட்றாங்களோ அந்த தேதி நேரத்தில் போய்ட்டு அந்த பொங்கல் பரிசு தொகுப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அந்த ரேஷன் கடையில் எத்தனை குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கிறாங்களோ அந்த எண்ணிக்கைக்கு தகுந்தாப்பில் ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட ஒரு குறைந்தபட்சமாக ஒரு இரநூறு இரநூறு நபர்கள் அது மாதிரி வந்து அனுமதிக்கப்பட்டு அவங்களுக்கான அந்த டோக்கன் வழங்கப்படும். ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் அந்த குறிப்பிட்ட தேதியில் போய்ட்டு உங்களுக்கான பரிசு பொருட்களை நீங்கள் சிரமமெல்லாம் வாங்கிக்கலாம். ஸோ இதான் இப்போ வந்து வெளியாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் வந்து மாதா மாதம் பதினைந்தாம் தேதி மகளிருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டு வருது. ஆனால் இந்த மாதம் வந்து மகளிருக்கு சில தினங்கள் முன்னதாகவே அவங்களுடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படலாம் அப்படின்ற செய்தி சில தினங்களுக்கு முன்னால் வெளியாக இருந்தது. ஸோ பொங்கல் பண்டிகை இருக்கிறதுனால தமிழக அரசு சில தினங்கள் முன்னதாகவே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த பணத்தை அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை இதெல்லாமே வந்து பொங்கலுக்கு முன்னாலேயே உங்களுடைய உங்களுக்கு வந்து சேர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் பொங்கல் பண்டிகை மகளிர் வந்து சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்றதுக்காக தமிழக அரசு இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.